நம்ம வீடியோவில் பார்க்குறது தான் அண்ணாச்சி நம்ம பண்ணைக்கு வந்த டாப் குவாலிட்டி மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடல. எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஒரிஜினல் பிரீடு ஹெச்எஃப்ங்க. அதாவது பண்ணைக்கு இந்த மாதிரி வளர்த்தக்கூடியவங்களுக்கு ஒரிஜினல் பிரீடு ஹெச்எஃப்ங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வரிசையில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. இது வந்து தலையீத்து மாடு தான் அண்ணாச்சி. இந்த தலையீத்துக்கே ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு யாருக்கு வேணாலும் வாங்கிக்கலாங்க. தாராளமாக இந்த கண்ணுக்கு இருபது லிட்டர் கறக்கும். அடுத்த கண்ணுக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க அண்ணாச்சி.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும்ண்ணே.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து தொண்ணூத்தி ஏழாயிரம் சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் அண்ணாச்சி. மாடு வந்து பியூர் சென மாடுங்க. ஒன்று கண்ணு என்ன பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க.
கொம்பு உண்டுங்களா? கொம்பு இல்லையா?
கொம்பு கிடையாது, போடி. இது வந்து பியூர் ஹெச்எஃப்ங்க.
பியூர்ல வராது, கொம்பு வராதுண்ணே.
ஆமாம், ஒரிஜினல் பிரீடுங்க. இது மாடு HF பிரீடு தாங்க. இதுவும் ரெண்டு பல்லுங்க. இது வந்து காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடு தாங்க. அதனால லோக்கல்ல யாருன்னாலும் வளர்ப்புக்கு பிடிச்சிட்டு போறவங்களும் பிடிச்சிட்டு போகலாம், பண்ணைக்கு பிடிக்கிறவங்களும் பிடிச்சிக்கலாம். இந்த கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு, பல்லு ரெண்டே பல்லு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்லுது. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துலாம். நல்ல குவாலிட்டி, நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்க. பா பெரிய சைஸ் தாங்க, பிரீடு மாடு.
பெரிய சைஸ் மாடுண்ணே.
ஆனால் காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க. தோட்டத்திலேயே வாங்கினதாங்க.
தோட்டம் உள்ளவங்க வச்சுக்கலாம்.
தோட்டம் உள்ளவங்களும் வச்சுக்கலாம், பண்ணைக்கும் செட் ஆகும். ரெண்டு வளர்ப்புக்குமே இது வாங்கிக்கலாம்.